ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆன iPhone 17ல இருக்க நிறைய டெக்னாலஜிஸ் பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம கோவில்கள்ல இருந்திருக்கு. என்னென்ன டெக்னாலஜிஸ், எப்படி பாசிபிள், வாங்க பார்க்கலாம். Number 1, wireless energy transmission. பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கோவில் கலசங்கள்ல இதை வச்சிருந்திருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், கோவில் கலசத்துல இருக்க காப்பர் அப்படிங்கிறது நல்ல கண்டக்டர் அண்ட் ஒரு டிரான்ஸ்மிட்டர். அதே மாதிரி தான் நம்பர் 2, டவர்ல யூஸ் பண்ற சிக்னல் டெக்னாலஜிங்கிறது கோவில்ல இருக்க கொடி மரத்துல இருந்து ஃபாலோ பண்ணப்பட்டு. அடுத்தது நம்பர் 3, வயர்லெஸ் சார்ஜிங் டெக்னாலஜி. கோவில் கருவறையில இருந்து கோவில் கொடிமரத்துக்கு எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் சப்போர்ட்டும் இல்லாம காஸ்மிக் எனர்ஜி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கிளாஸா பாஸ் பண்ணப்படுது. காஸ்மிக் எனர்ஜி டிரான்ஸ்மிஷன்லாம் ரொம்ப டீட்டெயிலா சக்சீட் பண்ண தெரிஞ்ச நம்ம முன்னோர்களுக்கு மொபைல் போனை பத்தி அப்பவே யோசிக்காமலா இருந்திருப்பாங்க? எஸ், யோசிச்சிருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸும் கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. எங்க அப்படின்னு பார்த்தா குஜராத் பாலித்தானா ஜெயின் கோவில் அந்த ஸ்கல்ப்சர்ல கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டை நெக்ஸ்ட் ரீச் பண்றேன். Thank you.